ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டாபிக் வந்து பார்க்க போகிறோம். Google Translate வந்து எப்படி வந்து எஃபெக்டிவாக வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அதிக பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது ஒரு வேர்டு தெரியல அப்படின்னா போட்டு அதை translate பண்ணுறதுக்கு. பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா google வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஃபெசிலிட்டிஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்து இல்லை. லைக் நீங்கள் வந்து ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க google லென்ஸு அப்படின்னு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக எப்படி Google Translate ஐ வந்து ப்ராப்பராக சூப்பராக எஃபெக்டிவாக வந்து யூஸ் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா Google Translateல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ சம்திங் உங்களுக்கு வந்து ஒரு பேரா வந்து அடிக்கணும், அது அடிக்க வந்து ரொம்ப அப்படியே சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே ஒரு மைக் சிம்பிள் இருக்குல்ல, ஸோ இந்த வாய்ஸ் கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை translate பண்ணிடலாம். இப்போ நான் வந்து டிடெக்டட் லாங்குவேஜ் தமிழ் கொடுத்துட்றேன். இப்போ என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். காலை வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம Learn Everything சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னது வந்து எல்லாமே வந்துருச்சு. சம்டைம்ஸ் வந்து இது maybe some mistake, spell mistake வந்து வரலாம். பட் அது வந்து மோஸ்ட் ஆஃப் the things வராது. பட் இங்கே வந்து சஜஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வந்து அந்த சஜஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள். நீங்கள் இங்கிலீஷில் கூட சொல்லலாம். இப்போ பாருங்க, நான் இங்கிலீஷ்லேருந்து தமிழ் translate பண்ணுறேன். Hi friends, very good morning. Please subscribe to Learn Everything channel. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வணக்கம் நண்பர்களே, காலை வணக்கம், அனைத்தையும் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் அப்படிங்கிறது வந்து translate அது வந்து பண்ணியிருக்கு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸில் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம டெக்ஸ்ட் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். பார்த்தீங்கன்னா welcome அப்படின்னு கொடுக்குறேன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீனிங் எல்லாமே வந்துடுது. அதுக்கான வந்து சஜஷன்ஸ் வந்து எல்லாமே கொடுக்குது. ஸோ இது வந்து நீங்கள் வந்து எஃபெக்டிவாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5000 லைன் வேர்ட்ஸ் வரையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இப்போ உங்கள் ஆஃபீஸில் ஒரு ஒர்க் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இந்த translate யூஸ் பண்ணி கட கட கடன்னு உங்கள் வேலையை வந்து முடிக்கலாம். இல்லை ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேரா டைப் பண்ணணும், அதை உட்காந்து டைப் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த வாய்ஸ் டிரான்ஸ்லேட்டை வந்து கிளிக் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கிலீஷா ஸ்பானிஷா எந்த லாங்குவேஜ் இருந்தாலும் அழகாக வந்து translate பண்ணி வந்து கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க இப்போ அடுத்து இமேஜில் வந்து எப்படி வந்து translate பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு இமேஜ் வந்து காப்பி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஃப்ரம் வந்து கிளிப் போர்ட் கொடுக்குறேன். மேபி அது வரலன்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம் இருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஃப்ரம் நான் வந்து ஒரு இமேஜை வந்து காப்பி பண்ணிட்டேன். பேஸ்ட் ஃப்ரம் கிளிப்போர்ட் கொடுக்குறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிடெக்டட் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழில் தான் நான் கொடுத்துருக்கேன். இப்போ எனக்கு இங்கிலீஷில் translate பண்ணணும் அப்படின்னா நான் இங்கிலீஷ் கொடுக்குறேன். வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா he who wishes to command must first learn to obey அப்படின்னு சொல்லிட்டு வருது. தமிழில் கொடுத்தாலும் அது வந்து translate ஆகுது. நான் ஸ்பானிஷில் கொடுத்தாலும் translate வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேபி இந்த பர்டிகுலர் வேர்டு அதால் கண்டுபிடிக்க முடியல. But most of the words வந்து பார்த்தீங்கன்னா translate ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்களா, தமிழ் கொடுக்குறேன், translate வந்து ஸ்பானிஷ் கொடுக்குறேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது ஆகுது. இப்போ நான் அடுத்தது வேறு லாங்குவேஜ் வந்து கொடுக்குறேன், உருதுல கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா உருதுல ஆகுது. ஸோ இதேமாரி வந்து இமேஜ் மூலியமாகவும் பண்ணலாம். இப்போ நீங்கள் அடுத்தது ஒரு கொஷின் என்கிட்ட கேட்கலாம். என்கிட்ட வந்து ஒரு 6 பேஜஸ் ஃபைல் இருக்குது, அதை நான் translate பண்ணணும், எனக்கு வந்து இந்தந்த லாங்குவேஜில் வேணுங்கும் போது நீங்கள் டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ணி இதை வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மோட்டிவேஷ்னல் கோட்ஸ் கொடுக்குறேன், translate கொடுக்குறேன் நான். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் இருக்குது, நான் தமிழில் கொடுக்குறேன். ஓப்பன் translate வந்து கொடுக்குறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஆயிருக்கு அப்படின்னு. உங்களுக்கு தமிழில் இருக்குது, அதை கூட நீங்கள் வந்து ஸ்பானிஷில் கூட மாற்றலாம். பார்த்தீங்கன்னா ஸ்பானிஷில் மாறிடுச்சு. ஸோ இப்படிலாம் வந்து ஈஸியாக வந்து நம்ம பார்த்தீங்கன்னா translate பண்ணிடலாம். ஆனால் சில கான்ஃபிடென்ஷியல் டேட்டா வந்து நீங்கள் வந்து translate பண்ணாதீங்க. லைக் வந்து இப்போ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, சில கான்ஃபிடென்ஷியல் டேட்டாலாம் இருக்குன்னா அது வந்து பண்ணாதீங்க. பட் நார்மலாக வந்து மற்ற டேட்டா இருக்கிறது எல்லாமே நீங்கள் translate பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெப்சைட் மூலயமா அந்த URL கொடுத்தோன்னா அது வந்து டிடெக்ட் பண்ணி அதை வந்து translate பண்ணி கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவ்வளோ ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு Google Translateல இருக்குது. இதை நீங்கள் வந்து எஃபெக்டிவாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உங்களுக்கு இன்னும் வேறு ஃபியூச்சர்ஸ் வந்து யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னாலும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து அதில் ஏதோ டவுட் இருந்தாலும் கேளுங்க. இதில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராமிங் இன்டர்ஃபேஸில் கூட யூஸ் பண்ணலாம். APIன்னு சொல்லுவாங்க. Google Translateக்கு ஒரு API இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி கூட நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக்கெண்ட்லேருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் யூஸ் பண்ணுறீங்க, ஒரு கண்டென்ட்டை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் ப்ரோக்ராம் மூலயமாவே நீங்கள் பேக்கெண்ட்லேருந்து டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்கள் வந்து சேவ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது புதுசாக learn பண்ணியிருப்பீங்க நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.